இன்றைய முக்கிய நிகழ்வுகள். நீதிமன்ற வாயிலில் வழக்கறிஞர்கள் போராட்டம். மத்திய அரசின் 3 குற்றவியல் சட்டங்களுக்கு எதிர்ப்பு. போதை பழக்கம் மூலம் இளைஞர்கள் சீரழிப்பு. குற்றவாளிகளை கடுமையாக தண்டிக்க வேண்டும். முதல்வர் ரங்கசாமி பேச்சு. புதுச்சேரியில் இளைஞர்கள் மற்றும் மாணவர்களை சீரழிப்போரை கடுமையான நடவடிக்கைகள் மூலமாக தண்டிக்க வேண்டும் என முதலமைச்சர் ரங்கசாமி வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரியில் காவல்துறை சார்பில் சர்வதேச போதை ஒழிப்பு மற்றும் தடுப்பு விழிப்புணர்வு தின பேரணி நடைபெற்றது. உருளையன்பேட்டை காவல் நிலையத்திலிருந்து புறப்பட்ட பேரணி முக்கிய வீதிகள் வழியாக கடற்கரை காந்தி சிலை திடலில் நிறைவடைந்தது. கடற்கரை சாலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு போதை எதிர்ப்பு உறுதிமொழியை வாசிக்க மாணவர்கள் மற்றும் காவலர்கள் ஏற்றுக்கொண்டனர். தொடர்ந்து விழாவில் பேசிய முதலமைச்சர், நாட்டின் எதிர்கால வளர்ச்சி இளைஞர்கள் மாணவர்கள் கையிலே இருக்கிறது. ஆகவே அனைவரும் ஆரோக்கியமாகவும் அனைத்தையும் சிந்தித்து முடிவு எடுப்பவர்களாக இருக்க வேண்டும். அதற்கு நல்ல பழக்க வழக்கங்கள் மிக முக்கியமானது. தற்போது இளைஞர்கள் மாணவர்களிடம் சில தீய பழக்க வழக்கங்கள் இருப்பதை நாம் பார்க்கிறோம். அது நம்முடைய வாழ்க்கையை சீரழித்து விடும். குறிப்பாக போதைப் பொருட்கள் நம்மை அடிமையாக்கி விடலாம். போதைப் பொருட்களை பயன்படுத்துவோரது உடல்நலம் பாதிக்கப்படுவதுடன் அவர்களது நல்ல சிந்தனையும் அழிகிறது. போதைப் பொருட்களின் பழக்கத்துக்கு அடிமையாகாத உறுதியை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். சிலருடைய லாபத்துக்காக இளைஞர்களையும் மாணவர்களையும் சீரழித்து விடுகின்றனர். பணம் சம்பாதிக்கலாம் என கூறி சிறுவர்களை போதைப் பொருள் விற்க தூண்டுகின்றனர். அது மன்னிக்க முடியாத குற்றமாகும். இளைஞர்களை மாணவர்களை சீரழிப்போரை கடுமையான நடவடிக்கைகள் மூலமாக தண்டிக்க வேண்டும். இளைஞர்கள் மாணவர்கள் போதைக்கு அடிமையாகி சீரழிந்து விட்டால் வாழ்க்கை ஆரோக்கியம் கெட்டுவிடும். போதைப் பொருட்கள் நாட்டின் வளர்ச்சியும் பாதிக்கப்படும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வமாகும். நோயற்ற நிலையில் இருந்தால்தான் மகிழ்ச்சி கிடைக்கும். போதைக்கு அடிமையானவர்களுக்கு தங்களது செயல்பாடே தெரிவதில்லை. ஆகவே நாம் போதைப் பொருட்களுக்கு அடிமையாக மாட்டோம் என உறுதிமொழி ஏற்பது அவசியம் என்றார். நிகழ்ச்சியில் விழிப்புணர்வு கலை நடனமும் நடைபெற்றது. இதில் அமைச்சர் Lakshmi Narayanan, DGP Srinivas, senior SP Nara Chaitanya உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
சிலருடைய லாபத்திற்காக நம்முடைய இளைஞர்களை சீரழித்து விடுகின்றார்கள், மாணவர்களை சீரழித்து விடுகின்றார்கள். இது உண்மை. அவர்கள் பயன்படுத்திக் கொள்வதற்காக, அவர்களுக்கு தேவையான சேவை செய்வதற்காக, அவர்கள் நம்மை பயன்படுத்திக் கொள்வதற்காக ஒரு சின்ன ஒரு இதை கொடுத்து நமக்கு அந்த போதை பழக்க வழக்கத்தை நம்மை ஆளாக்கி விடுகின்றார்கள். அது மன்னிக்க முடியாத ஒன்று. அப்படி நம்முடைய பிள்ளைகளை கெடுக்கின்றவர்களுக்கு, நம்முடைய மாணவர்களை கெடுக்கின்றவர்களுக்கு, நம்முடைய இளைஞர்களை கெடுக்கின்றவர்களுக்கு கடுமையான நடவடிக்கையின் மூலமாக அவரை தண்டிக்க வேண்டும்.
காரைக்காலில் சர்வதேச போதைப்பொருள் எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு 100க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனத்தில் விழிப்புணர்வு பேரணியில் ஈடுபட்டனர். சர்வதேச போதைப்பொருள் எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு நாடு முழுவதும் விழிப்புணர்வு நிகழ்வு நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்ட காவல்துறை சார்பில் சர்வதேச போதைப்பொருள் எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு இருசக்கர வாகனத்தில் போலீசார் விழிப்புணர்வு பேரணி நடத்தினர். இந்த பேரணியில் 100க்கும் மேற்பட்ட போலீசார் தலைக்கவசம் அணிந்து இருசக்கர வாகனங்களில் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு முக்கியமான சாலைகளில் சென்று போதைப் பொருட்களுக்கு எதிராக விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். முன்னதாக காரைக்கால் மாவட்ட முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திலிருந்து புறப்பட்ட விழிப்புணர்வு பேரணியினை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுப்பிரமணியன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். புதுச்சேரி அரசு குடிசை மாற்று வாரியம் மூலம் பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் மணவெளி தொகுதியைச் சேர்ந்த 108 பயனாளிகளுக்கு கல்வீடு கட்டுவதற்காக ரூபாய் 1,65,00,000 நிதி உதவித்தொகை வழங்கும் அரசாணைகளை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான செல்வம் தவளக்குப்பத்தில் உள்ள தனது இல்லத்தில் பயனாளிகளுக்கு வழங்கினார். இதில் முதல் தவணையாக 2 நபர்களுக்கு ரூபாய் 1.20 லட்சம் வீதம் ரூபாய் 2.4 லட்சமும், இரண்டாவது தவணையாக 91 நபர்களுக்கு தலா ரூபாய் 1.60 லட்சமும், மூன்றாவது தவணையாக 15 நபர்களுக்கு ரூபாய் 17.50 லட்சம் என மொத்தம் ரூபாய் 1,65,50,000 ரூபாய் பயனாளிகளுக்கு அவரவர் வங்கிக் கணக்கில் தவணைக்கு ஏற்ப தொகை வரவு வைப்பதற்கான அரசாணைகளை சட்டப்பேரவைத் தலைவர் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் குடிசை மாற்று வாரிய அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி காட்டேரிக்குப்பம் அருகே சாராய கடையை அகற்றக் கோரி பெண்கள் உட்பட பொதுமக்கள் போராட்டம் நடத்தினர். புதுச்சேரி திருக்கனூர் அருகே உள்ள சுத்துக்கேணி மெயின் ரோட்டில் சாராய கடை உள்ளது. இந்த சாராய கடைக்கு அருகாமையில் குடியிருப்புகள் மற்றும் கோயில் தொழிற்சாலைகள் உள்ளது. இதேபோல் பஸ் நிறுத்தமும் அருகிலேயே உள்ளது. இதனால் பொதுமக்களுக்கு பாதிப்பு இருப்பதால் சுத்துக்கேணி சாராய கடையை அகற்றக் கோரி அப்பகுதி மக்கள் அரசுக்கும் கலால் துறைக்கும் பல முறை மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் வருகிற 29ஆம் தேதி இந்த சாராய கடைக்கு கலால்துறை மூலமாக ஏலம் விட இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த ஆண்டு ஏலம் விட்டு சாராய கடை அங்கு அமைக்கக்கூடாது எனவும் இந்த கிராமத்தில் இருந்து சாராய கடையை அகற்ற வேண்டும் எனவும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்து இன்று 4 முனை சந்திப்பில் 50க்கும் மேற்பட்ட பெண்கள் ஒன்று திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் கிடைத்ததுடன் போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். தொடர்ந்து அவர்களை சமாதானப்படுத்திய போலீசார் உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறியதை தொடர்ந்து அவர்கள் அனைவரும் கலைந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. புதுச்சேரியில் ஜூன் 30ஆம் தேதி திருமலை திருப்பதி தேவஸ்தானம் சார்பில் கல்யாண உற்சவம் நடைபெறும் என திருக்கல்யாண சேவா அறக்கட்டளையின் தலைவரும் பொதுப்பணித்துறை அமைச்சருமான லட்சுமி நாராயணன் தெரிவித்தார்.
இதுகுறித்து செய்தியாளர்களிடம் கூறிய அவர், திருமலை திருப்பதி தேவஸ்தான கல்யாண உற்சவ திட்டம் மற்றும் புதுச்சேரி ஸ்ரீவாரி திருக்கல்யாண சேவா டிரஸ்ட் ஆகியவை இணைந்து ஜூன் 30ஆம் தேதி லாஸ்பேட்டை ஹெலிபேடு மைதானத்தில் ஸ்ரீவாரி சீனிவாசா திருக்கல்யாண உற்சவத்தை நடத்த உள்ளன. புதுச்சேரியில் 6வது முறையாக இந்த திருக்கல்யாண உற்சவம் நடைபெற உள்ளது. இதற்கான அனுமதி இலவசம். ஜூன் 29ஆம் தேதி இரவு திருக்கல்யாண உற்சவர் திருமலையிலிருந்து புறப்பட்டு புதுச்சேரிக்கு வந்தடைகிறார். இதையடுத்து லாஸ்பேட்டை விவேகானந்தா மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் ஜூன் 30ஆம் தேதி காலை 7 மணிக்கு சுப்ரபாதம் உள்ளிட்ட பூஜைகள் தொடங்குகின்றன. இதனையடுத்து அபிஷேகம் நடைபெறும். திருக்கல்யாண உற்சவரை பக்தர்கள் மாலை 3 மணி வரை தரிசிக்கலாம். அதன் பிறகு உற்சவ சுவாமி ஹெலிபேடு மைதானத்தில் எழுந்தருளுவார். பூஜைகளை தொடர்ந்து மாலை 6 மணிக்கு கல்யாண உற்சவம் தொடங்கி நடைபெறும். திருக்கல்யாண உற்சவத்தில் புதுவை துணைநிலை ஆளுநர் CP Radhakrishnan, முதல்வர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் மற்றும் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தினரும் பங்கேற்கின்றனர். திருக்கல்யாண உற்சவ இடத்திற்கு இலவச பேருந்து வசதி, இருக்கை வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. பக்தர்களுக்கு திருப்பதி லட்டு பிரசாதமாக வழங்கப்படும் எனவும் அவர் தெரிவித்தார். மத்திய அரசு அமல்படுத்தப்பட உள்ள 3 குற்றவியல் சட்டங்களை ரத்து செய்ய வலியுறுத்தி புதுச்சேரியில் வழக்கறிஞர்கள் நீதிமன்ற வாயிலில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நாடு முழுவதும் ஜூலை 1 முதல் புதிய குற்றவியல் சட்டங்கள் அமலுக்கு வரவுள்ள நிலையில் அவை குறித்து போலீசார், சிறைத்துறை அதிகாரிகள், நீதிபதிகள் உள்ளிட்டோருக்கு மத்திய அரசு சார்பில் பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மக்களுக்கு உதவாத சட்ட திருத்தம் தேவையில்லை எனவும் IPC, RPC சாட்சிய சட்டங்களை மத்திய அரசு ரத்து செய்ய வேண்டும் எனவும் புதுச்சேரி வழக்கறிஞர்கள் 50க்கும் மேற்பட்டோர் நீதிமன்ற வாயிலில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பினர். மேலும் வழக்கறிஞர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி கலந்து கொண்டார். மணவெளி சட்டமன்ற தொகுதியில் மேற்கொள்ளப்பட வேண்டிய சாலை வசதிகள், கழிவுநீர் வாய்க்கால் வசதிகள், குடிநீர் வசதிகள் உள்ளிட்ட மேம்பாட்டு பணிகள் குறித்து ஆய்வுக் கூட்டம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான செல்வம் தலைமையில் சட்டப்பேரவை வளாகத்தில் உள்ள சட்டப்பேரவைத் தலைவர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் பொதுப்பணித்துறை, ஊரக மேம்பாட்டு முகமை, அரியாங்குப்பம் வட்டார வளர்ச்சி அலுவலகம் மற்றும் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆகிய துறைகளினால் மேற்கொள்ளப்பட வேண்டிய பணிகள் குறித்தும் தற்போது தொடங்கப்பட்டு நிலுவையில் உள்ள பணிகள் குறித்தும் விவரங்களை சட்டப்பேரவைத் தலைவர் கேட்டறிந்தார். தொடர்ந்து திட்ட மதிப்பீடு செய்யப்பட்டுள்ள பணிகளை விரைந்து துவங்க வேண்டும் என அதிகாரிகளுக்கு சட்டப்பேரவைத் தலைவர் உத்தரவிட்டார். குறிப்பாக தவளக்குப்பம் ஆனந்த நகர் பகுதி பூர்ணாங்குப்பம் முதல் புதுக்குப்பம் வரை, தவளக்குப்பம் முதல் நல்லவாடு புதுக்குப்பம் வரை, அபிஷேகப்பாக்கம் முதல் TN பாளையம் வரை பிரதான சாலைகளை உடனடியாக அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதிகாரிகளை கேட்டுக்கொண்டார்.
மேலும் திருமால் நகர், ராமதாஸ் நகர், சீனிவாசாவின் புதுக்குப்பம், சுனாமி குடியிருப்பு, மருது சுந்தராம்பாள் நகர், சீனிவாசா நகர், அண்ணா நகர், இடையார்பாளையம், சின்ன வீராம்பட்டினம் லட்சுமி நகர், ஈஸ்வரன் நகர், அண்ணாமலை நகர், VIP garden, Manaveli Mariamman கோவில் வீதி, ரைஸ் மில் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் சாலை மற்றும் கழிவுநீர் வாய்க்கால் வசதிகளை உடனடியாக ஏற்படுத்தி தர வேண்டும் என அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இந்த ஆய்வுக் கூட்டத்தில் ஊரக மேம்பாட்டு முகமை திட்ட இயக்குநர் அருள்ராஜ், அரியாங்குப்பம் வட்டார வளர்ச்சி அதிகாரி கார்த்திகேசன், உதவி பொறியாளர் ராமன், இளநிலை பொறியாளர் சிவஞானம், பொதுப்பணித்துறை கட்டிடம் மற்றும் சாலைகள் தெற்கு கோட்ட செயற்பொறியாளர் சந்திரகுமார், உதவி பொறியாளர் கோபி, இளநிலை பொறியாளர் நடராஜன், அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் நாகராஜ், இளநிலை பொறியாளர்கள் அகிலன், சுரேஷ், சரஸ்வதி உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மின்துறை தலைமை அலுவலகத்தில் கட்டிடத்தின் மேல் பகுதிகள் சிதிலமடைந்து திடீரென இடிந்து விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி வம்பாக்கீரப்பாளையம் பகுதியில் மின்துறை தலைமை அலுவலகம் செயல்பட்டு வருகின்றது. இங்கு நாள்தோறும் மின் கட்டணம் செலுத்துவதற்கும் அதிகாரிகளை சந்திப்பதற்கும் பெருமளவு பொதுமக்கள் வந்து செல்கின்றனர். மேலும் அதிகாரிகள், ஊழியர்கள் என ஆயிரக்கணக்கானோர் இங்கு பணிபுரிந்து வருகின்றனர். இந்த நிலையில் மின்துறை அலுவலகத்தில் சிதிலமடைந்த ஜன்னலின் மேல் பாகங்கள் திடீரென இடிந்து விழுந்தது. கடந்த சில தினங்களாக மழை பெய்து வரும் நிலையில் சிதிலமடைந்த கட்டிடத்தின் மேல் பகுதிகள் இடிந்து விழுந்ததாகவும் கூறப்படுகிறது. மின்துறை அதிகாரிகள், ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் நாள்தோறும் அங்கு செல்வதால் உடனடியாக கட்டிடத்தை சீரமைக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். காரைக்காலில் பாஜக சார்பில் கருப்பு தினம் கருத்தரங்கம் நடைபெற்றது. காரைக்கால் மாவட்ட பாஜக சார்பில் தனியார் அரங்கில் மிசா சட்டத்தை நினைவுபடுத்தும் வகையில் கருப்பு தினம் கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் மாநில அமைப்பு செயலாளர் வந்தியத்தேவன் மற்றும் பாஜக காரைக்கால் மாவட்ட தலைவர் முருகதாஸ் ஆகியோர் தலைமை தாங்கினர். கூட்டத்தில் பாஜக மாநில சிறப்பு அழைப்பாளரும் புதுச்சேரி மாநில காவல்துறை முன்னாள் தலைவருமான சந்திரன் பங்கேற்று நெருக்கடி நிலை காலகட்டத்தில் பொதுமக்கள் மற்றும் அனைத்து கட்சியின் தலைவர்கள் பல இன்னல்களுக்கு ஆளாகினர். RSS ஜனசங்கத்தின் தொண்டர்கள் 1 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் 2.5 ஆண்டுகளுக்கு மேல் கடும் சிறைவாசம் அனுபவித்தனர் என்றார். கருத்தரங்கில் காரைக்கால் மாவட்ட பாஜக பொறுப்பாளர் மீனாட்சி சுந்தரம், புதுச்சேரி மாநில செயலாளர் அமுதா ராணி, மாநில துணைத் தலைவர் VMCV Ganapathi உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அரும்பார்த்தபுரம் திருவிக்கா அரசு உயர்நிலைப் பள்ளியில் சர்வதேச போதை ஒழிப்பு தின விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடைபெற்றது. மத்திய சமூக நீதி மற்றும் அதிகாரம் அளித்தல் துறையுடன் இணைந்து புதுவை மக்கள் சமூக வளர்ச்சி நிறுவனம் போதை தடுப்பு மற்றும் தவறான போதை பழக்கங்களிலிருந்து விடுபட சர்வதேச போதை ஒழிப்பு தின விழிப்புணர்வு கருத்தரங்கை அரும்பார்த்தபுரம் திருவிக்கா அரசு உயர்நிலைப் பள்ளி நடத்தியது. இந்த கருத்தரங்கில் பள்ளி தலைமை ஆசிரியர் வாசு தலைமையேற்று போதை தடுப்பு விழிப்புணர்வு தின கருத்தரங்கை தொடங்கி வைத்தார்.
பள்ளி பொறுப்பு ஆசிரியர் சுரேஷ் முன்னிலை வகித்தார். மக்கள் சமூக வளர்ச்சி நிறுவனத்தின் தலைவர் டாக்டர் மோகனசுந்தரம் விழிப்புணர்வு கருத்தரங்கின் நோக்கம் பற்றியும் சமுதாயத்திற்கு விழிப்புணர்வின் அவசியம் பற்றியும் போதை பழக்கத்தினால் மாணவர்கள் சமுதாயத்தில் எவ்வாறு பாதிக்கப்படுகின்றனர் என்பது பற்றியும் விரிவாக நோக்க உரையாற்றினார். மக்கள் சமூக வளர்ச்சி நிறுவனத்தின் குடும்ப நல ஆலோசகர் கேரன் அனிதா ஜான் அனைவரையும் வரவேற்றார். ஜிப்மர் சமூக சேவை அதிகாரி சித்ரலேகா சமூகத்தில் போதை பழக்கத்தின் விளைவுகள் பற்றியும் அதனால் ஏற்படும் சமூக சீர்கேடு பற்றியும் உரையாற்றினார். அகிலம் நிறுவனம் டாக்டர் அற்புதராஜ் போதைப் பொருளை தடுப்பதில் மாணவர்கள் பங்கு குறித்து உரையாற்றினார். மக்கள் சமூக வளர்ச்சி நிறுவனத்தின் குடும்ப நல ஆலோசகர் ஹரிதாரணி போதைப் பொருள் எந்த வகையில் உள்ளன, மருந்துகள் எவ்வாறு போதைப் பொருட்களாக பயன்படுத்தப்படுகிறது குறித்து உரையாற்றினார். நிகழ்ச்சியில் மக்கள் சமூக வளர்ச்சி நிறுவனத்தின் அலுவலர் பிரவீனா நன்றி உரையாற்றினார். இந்த கருத்தரங்கை மக்கள் சமூக வளர்ச்சி நிறுவனத்தின் தலைவர் மற்றும் ஊழியர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர். அதில் 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு போதை ஒழிப்பு உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். புதுச்சேரி அரசு நல வழித்துறை பூச்சிகளால் பரவும் நோய் தடுப்பு திட்டம் தவளக்குப்பம் ஆரம்ப சுகாதார நிலையத்தின் சார்பாக மலேரியா எதிர்ப்பு மாதம் விழிப்புணர்வு ஓவியப் போட்டி அரசு நடுநிலைப்பள்ளி ஆண்டியார்பாளையத்தில் நடைபெற்றது. ஆண்டியார்பாளையம் மருத்துவ அதிகாரிகள் மீனு தலைமை தாங்கி மலேரியா நோய் குறித்து பரவும் முறை குறித்தும் அதன் மருத்துவம் குறித்து விளக்கம் உரையாற்றினார். முன்னதாக தமிழ் ஆசிரியர் அருணாச்சலம் வரவேற்புரையாற்றினார். பொறுப்பாசிரியர் அமளி, ஆசிரியர் தமிழரசி, சுகாதார உதவி ஆய்வாளர் ஜவஹர், கிராம செவிலியர் மேற்பார்வையாளர் பவுனம்மாள், ஆஷா பணியாளர் ஏழைமுத்து ஆகியோர் முன்னிலை வகித்தார்கள். நிகழ்ச்சியில் பள்ளி மாணவர்கள் மலேரியா நோய் குறித்தும் மலேரியா தடுக்கும் முறை குறித்தும் ஓவியமாக வரைந்து காட்சி பொருளாக வைத்திருந்தார்கள். இதில் சிறந்த ஓவியத்திற்கு பரிசுகள் வழங்கப்பட்டு மாணவர்களை உற்சாகப்படுத்தப்பட்டது. ஆசிரியர் மன்னாதன் நன்றி உரையாற்றினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பள்ளியின் ஆசிரியர்கள், மாணவர்கள் சிறப்பாக செய்திருந்தார்கள். புதுச்சேரி அமுதசுரபி கூட்டுறவு பண்டக சாலையில் பணியின் போது உயிரிழந்த ஊழியர்களின் வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையில் வேலை வழங்க முதலமைச்சர் ரங்கசாமி உத்தரவிட்டிருந்தார். அதன் அடிப்படையில் 6 ஊழியர்களின் வாரிசுதாரர்களுக்கு தினக்கூலி ஊழியர்களாக பணி நியமனம் செய்யப்பட்டதற்கான ஆணையினை முதலமைச்சர் ரங்கசாமி புதுச்சேரி சட்டப்பேரவையில் தனது அலுவலகத்தில் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியின் போது சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமுதசுரபி நிர்வாகி இந்திரமோகன், மேலாண் இயக்குனர் ஐயப்பன், மேலாளர் சுரேஷ் ஆகியோர் உடனிருந்தனர். இலவச தையல் இயந்திரம் வழங்கும் விழா. புதுவை குளூனி சமூக சேவை அறக்கட்டளையும் இத்தாலிய ஆயர்கள் மாநாடும் இணைந்து இல்லத்தரசிகள் மற்றும் இளம் பெண்களுக்கு மாத தையல் பயிற்சி நடத்தினர். அதன் நிறைவு விழாவை முன்னிட்டு பயிற்சி பயின்ற அனைவருக்கும் சான்றிதழ் மற்றும் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு இலவச தையல் இயந்திரம் வழங்கப்பட்டது. இந்த விழா புதுவை குளூனி சமூக சேவை மையத்தின் ஒருங்கிணைப்பாளரான அருட்சகோதரி லிசி மற்றும் குளூனி அருட்சகோதரிகளால் சிறப்பிக்கப்பட்டது.
சர்வதேச போதைப்பொருள் எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு ராக் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் சமூக பணித்துறை சார்பில் செரினிட்டி ஹோம் ஃபவுண்டேஷன் மையத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. இன்றைய சர்வதேச போதைப்பொருள் எதிர்ப்பு மற்றும் சட்டவிரோத கடத்தலுக்கு எதிரான தினத்தை முன்னிட்டு ஜூன் 26, 2024 அன்று ராக் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் சமூக பணித்துறை சார்பில் செரினிட்டி ஹோம் ஃபவுண்டேஷன் மையத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சிகளுக்கு சமூக பணித்துறை தலைவி டாக்டர் சௌமியா தேவசியா மற்றும் செரினிட்டி ஹோம் ஃபவுண்டேஷன் மையத்தின் நிறுவனர் டாக்டர் அருண் பிரபாகரன் வழிநடத்தினர். நிகழ்ச்சிகளை உதவி பேராசிரியர் திருமதி சுசித்ரா ராஜமூர்த்தி மற்றும் செரினிட்டி ஹோம் ஃபவுண்டேஷன் மேலாளர், மனநல பணியாளர் மற்றும் நல்வாழ்வு உளவியல் நிபுணர் ஒருங்கிணைத்தனர். சமூக பணித்துறையின் மாணவர்கள் இதில் ஆர்வமுடன் ஈடுபட்டு பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தியுள்ளனர். இந்த நிகழ்ச்சிகளில் நோயாளிகள் உற்சாகமாக பங்கேற்றனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். நீதிமன்ற வாயிலில் வழக்கறிஞர்கள் போராட்டம். மத்திய அரசின் 3 குற்றவியல் சட்டங்களுக்கு எதிர்ப்பு. போதை பழக்கம் மூலம் இளைஞர்கள் சீரழிப்பு. குற்றவாளிகளை கடுமையாக தண்டிக்க வேண்டும். முதல்வர் ரங்கசாமி பேச்சு. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.